அப்பதான் பலன் ஏறங்காலத்துக்கு ஏற்றபடி அனுசரிச்சுட்டு போகணும் அப்பதான் தட்சிணை உங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் தர்ப்பணம் பண்ணி அது ஆளுக்கு எட்டனா மிச்சம்

பாரு காத்தான் மாதிரி இருக்கு இல்லையா பின்ன என்னவா வயசு பிள்ளை லட்சணமா இல்லாம கெட்டுப்படி வரைக்கும் என்ன தூக்கம் நீ மட்டும் வயசு பிள்ளை லட்சமா இல்லாமே வயசு போட நல்ல தாராலேயே போட்டே மாமா தேச்சால போகாதே! தேடுச்சு கேட்டா எங்க அப்பா சச்சுக்கூட வெடிவா சிவராத்திரி முன்னிட்டு அம்பாள் அனுகிரகம் நாடகம்

இவன் பட்டாளத்தில் சேர்ந்தான் இவனை எப்படி கூப்பிடுவார்கள் நினைத்தே சிரிட்டு மேஜர் நாளடைவில் அதனால் உனது பெயரை ஈரா பிச்சை என்று வைத்துக் கொள் உன் ஆசை ஈடு அடுத்தது நான் தான் தேவி பொன் அபிலாஷைகள் எனக்கு செல்ல வெட்கமாக இருக்கிறது தாய் சொல் எனக்கு எனக்கு கண்ணிறந்த கணவர் வேண்டும் எனக்கு வரப்போகிற கணவர் நூறு ஏக்கரா சொந்தக்காரராக இருக்க வேண்டும் நில உச்ச வரம்பு வரப்போகிறது சில ஆண்டு நன்றி தாயே அடுத்தது சிறுவா உன் ஆசை என்ன இன்ஜினியர் முதல் வேலை நீ இந்த வீட்டை ரிப்பேர் செய் எங்கு பார்த்தாலும் காரை பேருந்து கிடைக்கிறது அடுத்தது நான் உனது பெயர் மங்களம் ரொம்ப நல்ல பெயர் உனக்கு மங்களம் என்று ஏன் பெயர் வந்தது நான் எங்க அப்பா அம்மாவுக்கு நாலாவது குழந்தை அதிலும் மூன்றாவது பெண் குழந்தை இதற்கு மேல் தாங்காது என்று ரொம்ப ஃபீல் பண்ணி எனக்கு மங்களம் பேர் வச்சு பார்த்தா அத்தோட மங்களமா முடிந்ததா இல்லை தாயே அதற்கு பிறகு நான்கு ஒரு பாட்டு பாடுறதா என்று பரவாயில்லை உனக்கு நல்ல சுரங்கானம் ஆம் தாயே நான் பட்டம் போலவும் கேபிஎஸ் போலவும் பாட வேண்டும் புகழ் பெற வேண்டும் அகில உலகம் சென்று பாட வேண்டும் அப்பா வந்து வாயில பாட்டு கேட்கணுமா போய் படுங்க படுங்க அக்கா நீ அப்ப என்கிட்ட சொல்லியே அது மறுபடியும் திருப்பி சொல்லணும் ஆனா சொல்றா கிடுகணும் ருசியிலே பசியடி ருசியடி புசியடி புசியடி இதுவே வேகமா ருசியிலே பசியடி பசியிலே ருசியடி புசியடி புசியடி அப்படி சொல்லலாம் எங்க இதுنا பிரமாதம் நான் சொல்றேன் சொல்லே பார்க்கலாம் பசியிலே ருசியடி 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 நான் சொல்றேன் சொல்றேன் ருசியடி பசியடி பசியிலே பச்சடி பச்சடி கிச்சடி கிச்சடி சொல்ல பார்க்கலாம் குட் ब्लड बैड ब्लड

தெரியமா மெடிக்கல் காலேஜ்ல சீட் கிடைக்கணும்னா அதுக்காக அதுக்கு என்ன ஆனா செய்வாங்க. கூட பார்த்து இவங்களை எல்லாரையும் வைக்கணும் அர்ச்சனை பண்ணிட்டமா பிரசாத எடுத்து இன்னைக்கு லலிதாவுடைய பிரதராள் குழந்தை ஹைதராபாத்ல இருந்துட்டு ஒரு நாள் கிழமைன்னா கூட குழந்தையால வர முடியறது இல்ல ஹைதராபாத் இருக்கேன் என்ன என்ன அவ என்ன சுகத்தை கண்ட அப்பா மணி, இப்ப நான் ஹைதராபாத்துக்கு வரைய வரேன் போன மாசம் கூட ப்ரமோஷன் ஆயிரத்தி ஐநூறு அறுநூறு எழுதி அவன் பிறந்த நாள் அவளுக்கே நினைவு இருக்கோ என்னமோ அதான் நாம பஜ்ஜி பஜ்ஜியம் பிறந்த நாள்ல எவ்வளவு சந்தோஷமா இருக்கு எங்க அப்பாவுக்கு வரும் பிறந்த நாள் ஒரே போக வரும் அவளுடைய பிறந்த நாள் என்னைகிட்டா

பேர்னருக்கல பே பே ட்டிங் காலத்து அம்ம

ஆரம்ப காலத்தில் அது இருக்கும் அப்படின்னு பாடுறாளே அது என்ன அதான் தெரியல அத முழுசா கேக்குறதுக்கு முன்னால ஒருத்தன் விசில விசில அடிச்சுடுறான் அவனை நல்லா உடைக்கணும் சரி நான் காலேஜ் போயிட்டு வரேன் ஆரம்ப காலத்தில் எது இருக்கும் நமக்கு தெரிய வேண்டாமா நான் தெரிஞ்சுட்டு